வாழ்த்துக்கள் நட்புறவுகளே, நலம் வாலிய நலம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வாயை மூடி சாப்பிடு. நான் உங்களை சொல்லலை, வீட்டில் பெரியவங்க சொல்லியிருப்பாங்க, அப்பாக்கள் சொல்லியிருப்பாங்க, உங்கள் அப்பா கூட சொல்லியிருப்பார், வாயை மூடி சாப்பிட்றா அப்படின்னு. நம்ம நினப்போம் வாயை மூடி எப்படி சாப்பிட முடியும் அப்படின்னு, ஆனால் கேட்க மாட்டோம். ஆனால் உண்மையான அர்த்தம் என்னென்னா, வாயை மூடி சாப்பிடவும் அப்படின்னா பார்க்கும்போது அது சாதாரணமாக தோன்றும். இந்த பழக்கத்தில் தான் எல்லாமே இருக்குது. மிகப்பெரிய ஆரோக்கிய ரகசியம் எந்த பழக்கம்? வாயை மூடி சாப்பிட்றதுல தான் ஆரோக்கியத்தினுடைய மிகப்பெரிய ஆரோக்கியத்தினுடைய ரகசியம் இருக்குது. நாம் தினசரி சாப்பாடு சாப்பிடும்போது, உணவு சாப்பிடும்போது பலரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், பேசிக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதான் விஷயம். இப்போ பேசிக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதுனால வாயை மூடிட்டு சாப்பிடுன்னு சொல்கிறாங்களா? இல்லை, அதுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்குது. அந்த பேசிக்கிட்டே சாப்பிட்றதுனால உணவு சரியாக மென்றளிக்கப்படுவதில்லை. ஏன்னா மெல்லணும், ஒரு 15 தடவை மென்று வாயை மூடிக்கிட்டு சாப்பிடணும்னு வல்லுநர்கள் சொல்கிறாங்க. இதனால் ஜீரண பிரச்சனை, வாயு பிரச்சனை, மலச்சிக்கல் போன்ற சிக்கல்கள் ஏற்படுகின்றன. அதாவது அஜீரணமும் அதாவது செரியாமையும் மலச்சிக்கலும் ஆதி நோய்கள், மற்றதெல்லாம் மீதி நோய்கள்னு சொல்லுவாங்க. செரியாமையும் மலச்சிக்கலும் ஆதி நோய்கள், மற்றதெல்லாம் மீதி நோய்கள். அப்போ வாயை திறந்துட்டு பேசிக்கிட்டே சாப்பிட்றதுனால, அது மெல்லாமல் சாப்பிட்றதுனால இந்த பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் வாயை மூடி அமைதியாக மென்று சாப்பிட்டால் நன்றாக மென்று சாப்பிட முடியும். வாயை மூடணும்னா நல்லா மென்று சாப்பிடணும். 15 தடவை குறைஞ்சபட்சம் மெல்லணுன்றாங்க. அப்படி சாப்பிட்டா ஜீரணம் சரியாக சீராக நடைபெறும். உடல் சீராக சத்துக்களை உறிஞ்சும். உணவுல எவ்வளவு சாப்பிடுகிறோம் என்பது நமக்கு தெளிவாக தெரியும். இதனால சாப்பாட்டினுடைய அளவையும் கட்டுப்படுத்த முடிகிறது. அப்போது அதனால இப்போ புரிஞ்சுக்குங்க, நம்ம பெரியவங்க சொன்னது நல்லதுக்கு தான். இனி நீங்கள், நான் இல்லை, நாம் வாயை மூடி சாப்பிடுவோம். நாம் சாப்பிடும் நேரம் நம்முடைய உடலை, உயிர் சக்தியை வளர்க்கும் நேரம். அதை பேசும் நேரமாக மாற்றி விடாமல் அமைதியாக நன்றாக மென்று நாம் சாப்பிடுவோம். சாப்பிடுங்கள்னு சொல்லலை, சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் இனிமே நாம் வாயை மூடிக்கிட்டு நல்லா மென்று சாப்பிடுவோம். அதனால நல்ல ஜீரணமாகும், மலச்சிக்கல் ஏற்படாது, சீரான சத்துக்கள் கிடைக்கும், சத்து உடம்புல போய் உறிஞ்சப்படும். இப்போ அடுத்த முறை உணவு சாப்பிடும்போது நினைவில் வைப்போம், நினைவில் வையுங்கள், வாயை மூடி சாப்பிடவும்.
உங்கள் ஆரோக்கியத்திற்கு இது ஒரு சிறிய ஆனால் சக்தி வாய்ந்த பழக்கம். சாதாரணமாக தான் தெரியும், கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்க, மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிதுன்னு சொல்லுவாங்க. இந்த சிறிய பழக்கம் உங்களது ஆரோக்கியத்திற்கு ஒரு சிறந்த ஒரு வந்து சக்தி வாய்ந்த ஒரு விஷயமா இருக்கும். அதனால இனி நாம் சாப்பிடும்போது வாயை மூடி சாப்பிடுவோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த தகவலை யாருக்கிட்டலாம் நீங்கள் பகிரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்ககிட்டலாம் நீங்கள் இதை பகிர்ந்திடுங்க. நீங்கள் இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அந்த பெல் ஐக்கானையை தொட்டு வச்சுக்கோங்க. நாம் இன்னும் ஒரு ஆரோக்கிய மேம்பாட்டுக்கான வெற்றி குறிப்போடு சந்திப்போம். நன்றி. நம் அனைவருக்கும் வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள்.